இப்போ நக்கீரனில் வந்து நிர்மலா சீதாராமனை சீமான் சந்தித்ததில் என்னென்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பதிவிடுவாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அட்டை படத்தையே வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? அண்ணன் சீமான் வந்து சந்திக்கலன்னு சொல்லிட்டார், ஆனால் சந்தித்ததாக எல்லாமே முடிந்த பிறகு மறுபடியும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வெளியிடுறது.
ஆமாம், இந்த இப்போ தம்பி இருக்கார்ல, தம்பிக்கு வந்து வாழ்க்கையை நான் தான் கொடுத்தேன். என்னன்னா அது அவருக்கே தெரியாது. அந்த காமெடி மாதிரி தான். என்னன்னா அவர் சீமானே சந்திக்கலன்ட்டாரு, ஆனால் அவர் சந்திச்சாரு, ஆனால் அது சீமானனுக்கே தெரியாது. என்ன மாதிரியான ஒரு பொய்யான ஊடகங்கள் வந்து எவ்வளோ வியாபாரமயமாக இந்த தி திமுகவோட கைப்பிடியில் இந்த திமுக இந்த ஊடகங்கள் எப்படி இருக்கு, மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுதா இல்லை காசு வாங்கின்னு ஜாலியாக இருக்கான்னு தெரியல. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்வோம். என்னன்னா நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்குதுன்னு சொல்ல போது மக்களிடையே ஒரு ஆதரவு இந்த தேர்தலில் வரக்கூடாது, இவங்க பிஜேபியோட கூட்டணி போவாங்க பிஜேபியோட கூட்டணி போவாங்கன்னு சொல்லினே இருந்தால் இவங்க கூட்டணி போல, ஆனால் ஒரு மறைமுக கூட்டணி வச்சிருக்காங்கன்றது ஒரு நிரூபிக்கணுன்ற ஒரு கேவலமான ஒரு செயல்பாட்டில் ஊடகங்கள் செயல்படுது. அண்ணன் தெளிவாக சொல்லிட்டாரு சந்திக்கலன்னு. அண்ணனுக்கு பயமே கிடையாது, சந்திச்சா சந்திச்சேன்னு இருப்பாரு. பயம் அறியாத ஒரு ஒருத்தர்கிட்ட போயிட்டு சந்திச்ச சந்திக்காமலே சந்திச்சேன்னு எதுக்கு போய் சொல்லிட்டு இந்த ஊடகங்கள் இருக்குதுன்னு தான் தெரியல. அது சிரிப்பாக இருக்குது.
நக்கீரன் அவர்கள் வந்து திமுகவிற்கு சாதகமாக பல வேலைகளை செய்வதை பார்க்க முடிகிறது. அப்போ திமுகவுக்கு சாதகமாக செய்யணும்னா அதற்கு முழு உண்மையோடு எவனோ ஒருத்தன் எதிர்க்கிறான் அப்படின்னா அது சீமான் மட்டும்தான். அப்போ அவருடைய பேரை டேமேஜ் பண்ணுறதுக்கான கிடைச்ச வாய்ப்பு தான் இது. பாஜகவை சார்ந்த, அதாவது மத்திய நிதித்துறை அமைச்சர் அவர்களை வந்து சீமான் சந்தித்ததாக ஒரு பொருளையை கலப்புறோம். இந்த பொருளை மூலயமா மக்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அவர்களை வந்து பாஜக சார்ந்த ஒரு நபராக பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வழக்கம் போல் நம்ம தேர்தலில் வாக்குகளை வாங்கிட்டு உண்மையாக நம்ம பாஜகவோட சேர்ந்து நம்ம பல வேலைகளை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு செய்கிறது தான். அதே நேரத்தில் அரசாங்கத்திலிருந்து இவருக்கு பல ஆதரவுகள் வருவதால் இவர் நேரடியாக சீமானை எதிர்க்க இப்படி ஏதாவது ஒரு விஷயம் வந்து கிடச்சதுன்னா உடனே அதை பூதாகரமாக செய்தியாக வெடிப்பது. சீமான் அவர்களை சந்திக்கவில்லைன்னு சொல்லிய பிறகும் கூட இப்படி ஒரு செய்தியை அட்டைப்படத்தில் போட்டு விளம்பரம் தேடுவது அப்படிங்கிறது எவ்வளவு கீழ்த்தரமானது. அதே நேரத்தில் ஊடகத்துறைக்கு நீங்கள் செய்யக்கூடிய அவமானம் என்றெல்லாம் தெரியாதா? ஒரு காலத்தில் நக்கீரன் அப்படின்னா எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஏன்னா அந்த அளவிற்கான மிக முக்கியமான பல செய்திகளை அவங்க பதிவு பண்ணுறாங்கன்னு சொல்லி யோசித்தோம். ஆனால் இப்போலாம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் இந்த அரசுகளுக்கான கைப்பாவையாக காவலர்களில் தொடங்கி மீடியாக்களில் இருக்க வரைக்கும் எல்லாரும் செயல்படுவது அப்படிங்கிறதே வெட்கக்கேடான ஒரு விடயம்.